அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். 1/10/2025 தேதி முதல் 7/10/2025 தேதி வரை உள்ள இக்காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் இது. இது காலபுருஷ ரகசியம். எழுதி வச்சுக்கோங்க. 200% கிடைக்க போகும் விபரீத ராஜயோகமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி, வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கு. 1/10/2025 தேதி முதல் 7/10/2025 தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய மத்தியில் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அது ஒரு நல்ல அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். புதன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு செல்வதன் காரணமாக பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி பிரச்சனை அகல இருக்கு. இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், மூன்றாம் நபரால் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக நீங்கள் மேற்கொண்டு வந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி இனி வரும் காலங்கள்ல உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே இந்த வாரத்தில் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் புதிய திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக வாங்கிய இடம் நல்ல விலைக்கு போகுங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க.
மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் பார்ப்பதால் குரு மங்கள யோகம் செயல்படுங்க. இதுவரை தாமதப்பட்டாலும் இனிவரும் காரியங்கள்ல தங்கு தடை எதுவும் இன்றி அனைத்து விஷயங்களும் நிறைவேற இருக்கு. தொழிலில் வருமானம் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக மந்த நிலையிலேயே இருந்து வந்த உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக அலைச்சல்கள் உண்டு என்றாலும் கூட உங்களுடைய உத்தியோகத்தின் உங்களுக்கு இருக்கும் அக்கறையின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதாவது மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற்று காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உறவினர்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நிம்மதியான ஒரு தூக்கம் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைய இருக்குதுங்க. தாய் தந்தையினருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. நாளில் சூரியன் இருப்பதால் விரோதம் அதிகரிக்குங்க. யாரிடமும் பகை வேண்டாம். யாரிடமும் எதற்காகவும் பேச்சில் கவனமாக இருங்க. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அது மட்டுமில்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணங்களினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசியில் குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குகிறாங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சென்ற வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் சிறப்பாகவே இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு பிரச்சனைகளும் கூட இந்த வாரத்தில் நீங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மிதுன ராசினியர்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. புதிய முயற்சிகளை நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. தொழில் ஸ்தான அதிபதியான குரு உங்களுடைய ராசியில் சஞ்சரி. இந்த நேரம் தொழில் வளர்ச்சியும் கூடுதல் லாபமும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு புதன் கூடிய விரைவில் குறிப்பாக இந்த வாரத்தினுடைய மத்தியம பகுதியில் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது என்பது யோகம் தாங்க. பிள்ளைகளுடைய கல்வி நலன் கருதியும் எதிர்கால முன்னேற்றம் கருதியும் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்க இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மாமன் மைத்துனர் வழியில் தடைபட்ட மங்கள நிகழ்வுகள் இப்போது நடைபெற இருக்குதுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இருக்கீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றை ஆர்வம் கூடுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு குரு செல்கிறார். அதிசார கதியில் அங்கு செல்லும் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் கல்யாண கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். கடமையில் இருந்த தோய்வு அகல இருக்கு. குருவினுடைய பார்வைக்கு பலன் அதிகம் என்பதால எதிர்பார்ப்பவர்கள் இக்காலத்தில் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இதுவரை அடிக்கடி ஆரோக்கிய குறைபாட்டால் அவதிப்பட்ட நீங்க இப்போது உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்குங்க. உயரதிகாரிகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கலில் தாராளம் காட்டுவீங்க. வளர்ச்சிக்கு உறுதுணையாக பிற இனத்தார்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. மூடி கிடந்த தொழிலுக்கு சிறப்பு விழாக்களை நடத்தி முடிக்க இருக்கீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தில் சுக்கிரனும் நீச்சம் பெறுகிறார். அதாவது சிம்மராசியில் சஞ்சரித்த சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். விரையாதிபதியான அவர் நீச்சம் பெறுவது என்பது நன்மை என்றாலும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் விளங்குவதால் சில இடர்பாடுகளும் ஏற்படலாங்க. உறவினர்கள் பகை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணன் தம்பிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சில நல்ல காரியங்கள் தள்ளி போகலாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் இழுபறி நிலையில் இருக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாங்க. அவர்களை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்திலும் சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். அதாவது இக்காலகட்டம் முழுவதுமே அதாவது வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க சனி பகவான். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பாக்கியாதிபதியாகவும் சனி விளங்குவதால தொழிலில் சில குறுக்கீடுகள் வரதாங்க செய்யும். தொல்லை தரும் எதிரிகள் பலம் கூடுங்க. உற்றார் உறவினர்களில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேரிடும். கடமையை செவ்வனே செய்ய இயலாது. புதிய முயற்சிகளை பல முறை செய்த பிறகுதான் வெற்றி காண முடியுங்க. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும் நேரம் என்பதால் அதிக கவனத்தோடு கைப்பணத்தை செலவழிப்பது நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு நன்மை தருங்க. இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மரை தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.